1000 கோவில்கள் இருக்கக்கூடிய நகரம் காஞ்சிபுரம் என்று சொல்வார்கள். எங்கே திரும்பினாலும் கூட கோவில்களும் பக்தர்களும் ஒரு தர்மத்தை பின்பற்றக்கூடிய மக்களும் வசிக்கக்கூடிய ஒரு ஊர் காஞ்சிபுரம் ஐயா. சரித்திரத்துல எல்லா இடத்திலும் கூட காஞ்சியினுடைய பெயர் எல்லா இடத்திலும் இருக்கிறது ஐயா. குறிப்பாக காஞ்சி மாநகருடைய காமாட்சி கோவில், 108 திவ்ய தேசங்களிலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோவில், கச்சபேஸ்வரர் கோவில், அத்தனை கோவில்கள் இருக்குதுங்க ஐயா. எங்கே போனாலும் கூட புண்ணியம் தேடுவதற்காக மக்கள் வரக்கூடிய இடம் காசி. அப்படிப்பட்ட நகரத்துல இந்த யாத்திரை உங்களோடு நடந்து வருவதற்கு நாங்கள் ஏதோ ஒரு பெரிய ஒரு பாக்கியம் செய்திருக்க வேண்டும். காரணம், காளிதாசர் அவர்களே சொல்லியிருக்கின்றார்கள், நகரங்களிலே சிறந்த நகரம் காஞ்சிபுரம் என்று சொல்லுகின்றார். எல்லா நகரத்தையும் பார்த்துவிட்டு நகரத்திலே சிறந்த நகரம் காஞ்சி நகரம் என்கின்றார். அப்படிப்பட்ட காஞ்சி நகரத்திலே இந்த யாத்திரை உங்களுடைய பாசத்தோடு அன்போடு நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள். காஞ்சிபுரம் தொண்டை மண்டலத்தினுடைய தலைநகரமாக தொடர்ந்து இருந்து கொண்டு வந்த ஒரு ஊர். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு பத்து பாட்டிலே சொல்லுகின்றார் தொண்டைமான் இளந்திரையன் அவர்கள் எப்படி காஞ்சி மாநகரம் 2024 பாராளுமன்ற தேர்தல் ஐயா, சாதி அரசியல் வேண்டாம், குடும்ப அரசியல் வேண்டாம், லஞ்ச அரசியல் வேண்டாம், அடாவடித்தனமான அரசியல் வேண்டாம், இதையெல்லாம் நீங்கள் மனதில் வைத்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் ஆட்சி கட்டிலே அமர வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்க எல்லா நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, என்னை காஞ்சிபுரத்தில் நம்முடைய ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் நம்முடைய கட்சியில் இணைந்திருக்கின்றார்கள். பி சுப்பிரமணியம் அவர்கள் ACP retired, Devarajan DSP retired ஐயா, இன்ஸ்பெக்டர் ரிட்டையர்ட் அவர்கள் முருகேசன் அவர்கள், தரணி குமார் அவர்கள், ரமணி அவர்கள், துளசி நாராயணன் அவர்கள், விஸ்வநாதன் அவர்கள், மணிமாறன் அவர்கள், பழனி அவர்கள், தேவன் அவர்கள், சித்தார்த்தன் அவர்கள், லோக் அவர்கள், கோப் அவர்கள், முரளி அவர்கள், தனசேகர் அவர்கள், கோவிந்தசாமி அவர்கள், சுந்தரமூர்த்தி அவர்கள். ஐயா, இன்னைக்கு நம்முடைய கட்சியில 32 ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் அவங்க இணையறாங்க, 7 ஓய்வு பெற்ற இன்ஸ்பெக்டர் அவங்க இணையறாங்க, ஒரு ஓய்வு பெற்ற டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இணையறாங்க, ஒரு ஓய்வு பெற்ற அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் இணையறாங்க. இந்த 41 சகோதர சகோதரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கு வருக வருக என்று வரவேற்று இந்த யாத்திரை மிகச் சிறப்பாக நடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் திரு பாபு அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பார்வையாளர் திரு பாஸ்கர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய இணை அமைப்பாளர் சம்பத் ராஜா அவர்கள், பாராளுமன்றத்தினுடைய பார்வையாளர் தட்சிணமூர்த்தி அவர்கள், மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் வாசன் அவர்கள், துணைத் தலைவர்கள் விஸ்வநாதன், செந்தில்குமார், ராஜகுமாரி அவர்கள், செயலாளர்கள் அனந்தபாபு, காயத்ரி அவர்கள், செந்தில் அவர்கள், நம்முடைய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய தலைவர்கள் செந்தில், ஜீவானந்தம், ஞானசூரியன், தமிழரசன், பூபதி அவர்கள், நம்முடைய மாநகராட்சியினுடைய கவுன்சிலர் திருமதி விஜிதா அருண்பாண்டியன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய கவுன்சிலர் நாகலிங்கம் அவர்கள் இருக்கின்றார்கள், அவருக்கும் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய மிக மூத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர், இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் பூங்காவனம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, கூட்டுறவுத்துறையினுடைய மாநில செயலாளர் லட்சுமி நாராயணன் அவர்கள் தெரிவித்து, நம்முடைய சிறுபான்மையினுடைய தேசிய செயலராக இருந்து இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக நம்மோடு வந்திருக்கக்கூடிய அண்ணன் வேலூர் இப்ராஹிம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நமக்கு பாதுகாப்பு அளித்த காவல்துறை அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி. பாரத அன்னையின் புகழ்.
அதான் பங்காளி கட்சி.